ஓதும் ஞான கலைகள் யாவும் வேதம் நான்கும்
நான்கு கலைகள் யாவும்
ஓதும் ஞான கலைகள் யாவும் வேதம் நான்கும் உயிர்களாகும். ஓதும் ஞான கலைகள் யாவும். ஓதும் ஞான கலைகள் யாவும் வேதம் நான்கும் உயிர்களாகும். நாளும் உந்தன் புகழை பாட ஓடி வந்து நல்லருள் புரிந்திடும். நாளும் உந்தன் புகழை பாட ஓடி வந்து நல்லருள் புரிந்திடும் தாயே பிரசன்ன நாயகியே, அம்பதாயே பிரசன்ன நாயகியே, தாயே பிரசன்ன நாயகியே, புகழோடு என்னை வாழ வைத்திடும் தாயே பிரசன்ன நாயகியே. பிரசன்ன நாயகியே. ஓம்கார வடிவத்திலே உருவகமாய் நீ அமர்ந்தாய்.
ஓங்கார வடிவத்திலே உமையவாகி நீ அமர்ந்தாய்.
ஓங்கார வடிவத்திலே உருவகமாய் நீ அமர்ந்தாய். ஓங்கார வடிவத்திலே உருவகமாய் நீ அமர்ந்தாய். நான் காணும் அகரத்தினிலே நல்லாட்சி நீ புரிந்தாய்.
அகரத்தேல அல்லாட்சி செய்திடுவாய்.
நாமகளாய் உருவெடுத்து நாவில் என்றும் நிலைத்திருப்பாய்.
நாமகளாய் உருவெடுத்தேன் நாவில் என்றும் நிலைத்திருப்பாய். நாமகளாய் உருவெடுத்தேன் நாவில் என்றும் நிலைத்திருப்பாய். நாளும் புகழை பாட ஓடி வந்து நல்லருள் புரிந்திடும்.
நாடி வந்த புகழை பாட ஓடி வந்து நல்லருள் புரிய
நாளும் புகழை பாட ஓடி வந்து நல்லருள் புரிந்தும் தாயே பிரசன்ன நாயகி, அம்மா தாயே பிரசன்ன நாயகியே, பிரசன்ன நாயகியே. நாராயண நமோ நாராயண, ஓம் நமோ நாராயண. பராபரத்திலே பரந்தோற்றம், பரத்திலே சிவந்தோற்றம், சிவத்திலே சக்தி தோற்றம், சக்தியிலே நாதம், நாதத்தில் விந்து, விந்துவிலே சதாசிவம், சதாசிவத்திலே ருத்ரன், ருத்ரனிலே விஷ்ணு, விஷ்ணுவிலே பிரம்மா, பிரம்மாவிலே ஆகாயம். இந்த ஆகாயத்திற்கு பிறகு இந்த பூமியிலே மனிதர்கள், பறவை இனங்கள், தாவர சங்கமாதிகள் தோன்றியதாக உலக உற்பத்தி காரணம் கூறுகிறது. இந்த உலக தோற்றத்திலே உயிர்கள் தோற்றத்திற்கு காரணகர்த்தாவாகிய படைப்பு தொழிலுக்கு அதிபதியாகிய பிரம்மாவின் தொழிலில் தோன்றியவன் இந்த நாரதன். ஒரு சமயம் தக்கனாகப்பட்டவன் தன்னுடைய பிள்ளைகளை எல்லாம் மக்கள் விருத்திக்காக தவம் புரிய அவன் அனுப்பினான். நான் அவர்களை தடுத்தேன். காரணம், 30 கோடி முகமுடையார் என்று அன்றைக்கு முண்டாசு கவிஞன் பாடினான். இன்றைக்கு இருந்திருந்தால் நிச்சயமாக 145 கோடி முகமுடையார் என்று மகாகவி பாடியிருப்பான். ஆகவே அந்த மக்கள் விருத்தியை தடுப்பதற்காக எல்லா வல்ல இறைவன் திருவடிகளை சேரக்கூடிய ஞான உபதேசம் செய்தேன். இதை இருந்து மூத்த சகோதரன் அண்ணன் தக்கன் ஒரு நாளைக்கு மேல் ஒரு இடம் தங்கினால் உன் தலை வெடிக்க கடவுள் சபித்தான். ஏன் தலை வெடிக்கணும்னு வசனம் பேசினா அதுக்கு ஒரு சந்தோஷமா ஒரு இசை.
என்ன பண்றது, அப்படியே மாறி போச்சு. எங்க வெடிச்சு வெடிக்கவே இல்லையே.
அந்த சாபத்தை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் செல்லக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளை பெற்றேன். ஒரு சமயம் ஆசை, மோகம், மாய்கை என்னால் என்பதை அறிவதற்காக என் பாட்ட நாராயண சில சூழ்ச்சியால் நாரதனாகிய நான் நாரதி என்ற பெண்ணாக மாறி கன்யாகுப்ஜம் என்ற பட்டணத்திலே தாளதுபஜன் என்று சொல்லக்கூடிய மன்னனோடு மோகித்து அளவோடு 60 பிள்ளைகளை பெற்றேன். அந்த 60 பிள்ளைகளையும் ஊதாரித்தனமாக ஊர் சுத்த விடாமல் விரல் விட்டு எண்ணுகிற மாதிரி tamil வருடமாக தந்தேன். அந்த 60 பிள்ளைகள் இன்றைக்கு ஆறுபடை வீடுகளிலே சுவாமி மலையிலே 60 படிக்கட்டுகளாக கடந்து அடியார்களை தாங்குவதாக ஒரு ஐதீகம் உண்டு. என்று போல் என்று வழக்கம் போல் மும்மூர்த்திகளில் முதல் மூர்த்தி என்று போற்றக்கூடிய நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுது நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க என்று போற்றக்கூடிய அம்மையப்பன் திருவடிகளை போற்றி நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மமும் பாவமும் சிறந்து தேயுமே, சன்மமும் மரணமுமின்றி தீருமே, இம்மைய ராமா என்ற இரண்டு எழுத்தினால் என்று சொல்லக்கூடிய அந்த செம்மைசேர் நாமம் ராமநாமம் என்று சொன்னால், அதாவது ராமச்சந்திரமூர்த்தி ஒரு அவதார புருஷன், திருமால் அவதாரம், பாட்ட நாராயணன் மகாலட்சுமியுடைய திருவடியை போற்றி அன்னையும் தந்தையும் முன்னறி தெய்வம் என்ற அடிப்படையிலே தாமரை பூவினிலே சுருதியை தனியரும் திரைப்பால் அந்த பூமணி தாழினையே கண்ணிலொட்டி புண்ணியம் தருவோம். அன்னை தந்தையுடைய அருளாசியோடு <clears throat> Tamil கடவுள் முருகப்பெருமான் குக்குடக்குடியோன் குமர் குறிஞ்சி நிலக்கிழவன் என்று கொண்டாடக்கூடிய கந்தனை காணும் முயற்சியில இந்த குறிஞ்சி நன்னிலத்தை இந்த நாரதன் அடைந்தாலும் நடக்கும் காரியங்கள் யாவும் நலமாக அமைய வேண்டும். அதற்கு யாரை வணங்க வேண்டும்? இன்றெடுத்த இப்பணியும் இனி தொடரும் எப்பணியும் நன்முகனே சண்முகனார் தன்னுடனே நீ எழுந்து என் பணியை உன் பணியாய் எடுத்தாண்டு எமைக்காக்க பொன்வைற்று கணபதியை போற்றி என போற்றுகிறார் என்று விநாயகனை வணங்கினால் வினை விலகும் என்ற அடிப்படையிலே அன்னாரை போற்றுவோம். வினை தீர்க்கும் நாயகனே வேழ கரிமுகனே கணபதியே வருவாய் ஐயா, கணபதியே வருவாய் ஐயா, கணபதியே வருவாய். வினை தீர்க்கும் நாயகனே வேழ கரிமுகனே கணபதியே வருவாய் ஐயா, கணபதியே வருவாய் ஐயா, கணபதியே வருவாய். வருவது நலமாக, வருவது நலமாக, வாழ்க்கை வளமாக, வரம் தர வேண்டும் என் ஆணை முகத்தோனே.
வரம் தர வேண்டும் என் ஆணை முகத்தோனே.
சித்தி கணபதியே நலம் சேர்த்திடு குணநிதியே, சித்தி கணபதியே நலம் சேர்த்திடு குணநிதியே, நெஞ்சில் வளரும் அறிவிமணியே, சிவதேவி இந்த மக்கனியே நெஞ்சில் வளரும் அறிவு மணியே சிவதேவ இந்த மக்கனியே.
வினை தீர்க்கும் விநாயகனே வேத கரிமுகனே கணபதியே வருவார் ஐயா கணபதியே வருவார்.
வாசுகி தன்னை சுருட்டி மோதிரமாக்கி வளர்பிறை சந்திரனை மகுடத்தில் சூட்டி, வாசுகி தன்னை சுருட்டி மோதிரமாக்கி வளர்பிறை சந்திரனை மகுடத்தில் சூட்டி, முத்துப்பதக்கமென ஒரு முப்புரி நூல் புரண, முத்துப்பதக்கமென ஒரு முப்புரி நூல் புரண, ஐந்து கரங்கள் வரங்கள் வழங்க என்றும் ஆனந்தம் நீ தருக, ஐந்து கரங்கள் வரங்கள் வழங்க என்றும் ஆனந்தம் நீ தருக. வினை தீர்க்கும் நாயகனே
விநாயகனே வேத கரிமுகனே கணபதியே வருவார் ஐயா.
ஐயா கணபதியே வருவார். அற்புதமான இந்த நேரத்தில் நான் அடிக்கடி சொல்வதை போல வருடம் முழுவதும் இந்த தைப்பூச மங்களகரமான திருநாளிலே நம்முடைய பூவரசோடி கலைஞர்களுக்கும் புதுக்கோட்டையிலே அவர்களும் பங்கு பெறும் என்று சொல்லி முக்கியமான கலைஞர்களுக்கும் வாய்ப்புகளை கொடுத்து வருகின்ற வணக்கத்திற்குரிய நம்முடைய கிராம பொதுமக்களுக்கும், குறிப்பாக எங்களை எல்லாம் வாழ வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய வழிகாட்டியாக இருந்த மறைந்த எங்களுடைய அருமை பெரியப்பா தெய்வ திரு பெரியப்பா ராமையா பெரியப்பா அவருடைய வழிகாட்டுதலின்படி கலைஞர்களை வருடந்தோறும் இந்த வேற எந்த நிகழ்ச்சியுமே நடத்தாம தைப்பூசத்திற்கு மங்களகரமாக வள்ளிதிருமண நாடகம்தான் நடக்க வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு வாய்ப்பை நல்கி வாழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய வணக்கத்திற்கு மரியாதைக்குரிய எங்களுடைய குடும்ப மாமா பானா கோணா கற்பையா மாமா திருவாளர் அவர்களுக்கும், நம்முடைய அருமை தம்பி இப்ப பூவரசோழியில் மட்டுமல்ல தமிழகத்தில் வெற்றி கொடி நாட்டி வருகின்ற நகைச்சுவை மேதை சூப்பர் ஸ்டார் மாப்பிள்ளை தமிழ்வேந்தன் அவர்கள் முன்னால் குறிப்பிட்டதைப் போல மண்ணை விட்டு மறைந்தால் நம்முடைய மனதை விட்டு நீங்கவில்லை. அருமை தம்பி CR Chinnappa ஆகாய மார்க்கமாக நின்று கொண்டு நமக்கு நிகழ்ச்சியை கண்டுகளித்து மானசீகமாக ஆசீர்வாதம் வழங்கிக் கொண்டிருக்கிறான். ஆகையினாலே எல்லா உள்ள நம்முடைய தெய்வங்களுடைய அருளாசினாலே நம்முடைய கிராமம் எல்லா வகையிலும் மென்மேலும் வளர்ந்து 16 வகையான செல்வங்களும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று இந்த நேரத்திலே கூறிக்கொள்கிறோம். தம்பி அரமணி சக்கரவர்த்தி ரத்னப்பா அவர்கள் பெரும்பாலும் மாதத்தில் 35 நாள், எத்தனை நாள்ப்பா?
30 நாள் தான் இருக்குது. 30, 31 வரும், 32 இருக்காங்க.
சரி சரி, இல்லை நீ ரெண்டு கூடவே போய்கிட்டு இருக்க, அதுக்கேற்ற கேட்டுக்கிட்டு இருக்க.
அது பகலில்.
மிகப்பெரிய மேதை நம்முடைய மாமா மூர்த்தி மாமா எல்லோருக்கும் வழிகாட்டி பெரிய அருமணி சக்கரவர்த்தி ஆசிரியர் பெருந்தகை அவர்கள். அவர்களுக்கு பிறகு இன்றைக்கு புதுக்கோட்டையில் ஒரு பெரிய பெரிய பொறுப்புகளை மாப்பிள்ளை சொன்ன மாதிரி சென்னையிலெல்லாம் பெரிய பெரிய பொறுப்புகளை வகுத்து தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கிறான்னு சொன்னால் நம்ம கலைஞர்கள் புதுக்கோட்டையில் அத்தனை பேருக்கு அங்கே ஒரு செல்வாக்கு உண்டு. நல்லதொரு நலத்திட்டங்களை வாரி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தம்பி அணுகினால் நமக்கு நல்லதே நடக்கும். அதே போல் நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 வருட காலமாக தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் உறுப்பினர் பதவியை நான் இழந்திருந்தேன். உடனடியாக ரத்னப்பா அவர்கள் தலையிட்டு, தம்பி காளிமுத்து அவர்களும் தலையிட்டு உடனடியாக என்னை உறுப்பினராக சேர்த்தார்கள். அங்கே ஒரு மெம்பராக இருப்பது நமக்குள்ள மகிழ்ச்சி. அப்பேற்பட்ட தகுதி உள்ளவர். அருமையான இந்த மாதிரி வாத்தியத்தை காதலை வாங்கி ரொம்ப காலமாச்சு. ஏன்னா நம்ம மதுரையில் NS கணேசனுடைய வாத்தியம் தான் அந்த மாதிரி இருக்கும். அதே போல் ஒரு அற்புதமான ஒரு ஹார்மோனியம், அந்த இசையை தெய்வமாக மதித்து வலம் வந்து கொள்ளக்கூடிய அருமனை சக்கரவர்த்தி அவர்களும், மிருதங்க சக்கரவர்த்தி இவருடைய மாமாவுக்கெல்லாம் தெரியும், கற்ப மாமாவுக்கெல்லாம் பேரையூர் சின்னப்பா தமிழ் வித்வான்னு தெரியும். அவருடைய புதல்வர் புலிக்கு பிறந்தது பூனையாகமா என்ற அடிப்படையில் மிகச்சிறந்த முறையான ஒரு அதாவது மிருதங்கத்தை கற்றறிந்தவர். இவருடைய அதாவது பேரையூர் முத்துலட்சுமி அம்மா அவர்களுக்கு நான் பிள்ளை பிராயத்தில் புலந்தர வேஷம் போட்டிருக்கேன். முதல்ல நம்முடைய குருநாதர் CN ஆசிரியர் ஐயா தான் என்னை அழைத்து கொண்டு போகிறார். தலையில் முண்டாசு கட்டிக்கிட்டு வாடா அப்படின்னு. முதல் முதல்ல அந்த அம்மாவுக்கு தான் நான் வந்து புலந்தர வேஷம் போட்டேன். அதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய பாக்கியம். ஆகையினாலே ஆண்டமுடி சக்கரவர்த்தி நம்மெல்லாம் ஒரு குடும்பம். இப்படி கலைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கக்கூடிய நம்முடைய கிராம பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் எல்லா வல்ல அரங்குலநாதர் இன்றைக்கு தைப்பூச திருநாளிலே, தைப்பூச திருநாள்லாம் என்னென்ன மங்களகரமான காரியம் நடக்கும்னு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா முருகப்பெருமானுக்கு சக்தி, அதாவது சக்திவேல் கொடுத்தது இந்த தைப்பூச திருநாளில் தான். அதே நேரத்தில் வடலூர் அருள்பிரகாச வள்ளலார் ஜோதி வடிவத்தில் ஒளிகாட்டிய திருநாள் இதுதான். சிதம்பரத்தில் பதஞ்சலி முனிவருக்கும் யாக்கிரவாதருக்கும் முதல் முதலில் நடனம் புரிந்து காட்சி தந்தவர் சிவபெருமான் சிதம்பரத்தில். அது வந்து மங்களகரமான நன்னாள் தான். ஆகவே இந்த சிதம்பரத்திற்கு முந்தைய நான் ஏற்கனவே சொல்லியிருக்க ஒரு முறை, தமிழகத்தில் 8000 ஆண்டுகளுக்கு முன்னாடி, 8000 ஆண்டுகளுக்கு முன்னாடி அதாவது வந்து உத்தரகோச மங்கை என்று ஒரு புனிதமான கிராமம் உண்டு. அந்த ஊருக்கு பேர் ஆதி சிதம்பரம்னு சொல்றது. அங்கேதான் முதல்ல சிவன் கோயில் உற்பத்தியானதாக ஒரு வரலாறு உண்டு. அங்கே மரகதலிங்கம் இருக்கிறது. சிவபெருமானே மீனவராக தோன்றி பார்வதி தேவியை மணந்ததாக ஒரு கதை உண்டு. ஆகவே இப்படிப்பட்ட நல்ல நாளிலே இங்கே வருவதற்கு எல்லாருக்கும் இந்த முன்னோடி கற்பூர்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி எல்லாருக்கும் மூத்த கலைஞராக விளங்கக்கூடிய எங்களுடைய அருமை மாமா கலை முதுமணி திருவாளர் ராமராஜன் மாமா அவர்கள் மாப்பிள்ளை நீங்கள் வந்தே ஆகணும், நம்ம தம்பியெல்லாம் போட்டிருக்கோம் அப்படின்னு எப்போதும் ஒரு நல்ல வார்த்தையை சொல்லிடுவார். அதிலே நமக்கு ஒரு மகிழ்ச்சி வேறு எதுவுமே இல்லை. மாமா அவர்களும் அவருடைய குடும்பத்தார்களும் எல்லோருமே அரங்குலநாதருடைய பெரியநாயகி அம்பாருடைய அருளாசினாலே எல்லாம் பெற வேண்டும் என்ற நேரத்தில் நாங்கள் கலை குடும்பத்தின் சார்பாக மனப்பூர்வமாக வேண்டிக் கொள்கிறோம். இப்பேற்பட்ட நாளில் தான், ஏன்னா இன்னைக்கு பௌர்ணமி. அதே நேரத்தில் ஒரு சமயம் திருக்கடையூரில் அதாவது சுப்பிரமணியம் என்று சொல்லக்கூடிய சிவபக்தற்ற சரபோஜி மகாராஜா என்பவர் கேட்கிறார், இன்னைக்கு என்ன திதின்னு கேட்கிறார். அவர் கண்ணை மூடிக்கொண்டு மௌனமாக அம்பாருடைய அருளை பெற்றவர். இன்னைக்கு வந்து பௌர்ணமி தான் போடா அப்படின்றார். அமாவாசை திதி என்று பௌர்ணமி என்று சொல்லிவிட்டார். உடனே பௌர்ணமி திதியை நான் நிரூபிச்சு காட்ட முடியுமா, இல்லைன்னா நெருப்பு வச்சு கொளுத்தி விடுவேங்கிறார் மன்னர். ஏ நானாரா சொன்னேன், அம்பாளியை நாவேல உட்கார்ந்து சொல்ல சொன்னார் அப்படின்னு சொல்றார். அதே போல அப்பேற்பட்ட அம்பாருடைய அருளாசி பெற்ற அந்த அற்புதமான பாடலை நம்முடைய கால நாடக கலைஞர்கள் பாடாதவர்கள் யாருமே இல்லை. அந்த அருமையான பாடலை மணியே மணியில் ஒளியே ஒளிரும் மணி உணைந்த மணியே அணியும் அணிக்கழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் வெறும் விருந்தே பணியேன் ஒரு முறை நீ பத்மபாதம் பணிந்த பின்னே சொல்லடி அபிராமி,
சொல்லடி அபிராமி,
சொல்லடி அபிராமி, வானில் சுடர் வருமோ எனக்கு இடர் வருமோ, வானில் சுடர் வருமோ எனக்கு
நிகர் வருமோ பதில் சொல்லடி அபிராமி.
இல்லடி முன்னாலே முழு நிலைவினை காட்டு உன் கண்ணாலே,
நில்லடி முன்னாலே முழு நிலவினை காட்டும் கண்ணாலே பதில்
நில்லடி முன்னாலே முழு நிலைவினை காட்டு உன் கண்ணாலே.
சொல்லடி அபிராமி.
தன்மையிலும் படைத்த
பரமனுக்கே துதி
சக்தி படைத்ததெல்லாம் உந்தன் செயல் அல்லவோ,
மண்ணுயிரும் படைத்த பரமனுக்கே படைத்ததெல்லாம் உந்தன் செயலல்லவோ.
நீ சொல்லுக்கெல்லாம் நிறைந்த சொல்லல்லவோ, இந்த சோதனை எனக்கல்ல உனக்கல்லவோ, சொல்லடி அபிராமி. செங்கையில் வண்டு கலிந்தன என்று ஜெயம் ஜெயம் என்றாலே, உயர் பங்கஜமே உனை பாடி பிள்ளை நிலவு எழுந்தாலே. விரைந்து வாராயோ, விரைந்து வாராயோ, கனிந்து வாராயோ. மொத்தம் 4 சிபியா?
அதுதான்.
காளி பயங்கரி சூழி மதாங்கனி கண்கள் தெரிகின்றாள், கண்கள் சிவத்தொரு வண்ணம் எழுந்தொரு காட்சியும் தருகின்றாள். வாழிய மகன் என்று வாழிய என்றொரு வாழ்த்தும் சொல்லுகின்றாள். வானமும் வையமும் என்கணமே முழு வடிவாய் திகழ்கின்றாள். என் அன்னை தெரிகின்றாள், என் அம்மை திகழ்கின்றாள். ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம். பாலை முல்லை மருதம் நெய்தல் குறிஞ்சி ஐவகை நிலத்திலே tamil கடவுளை வணங்கக்கூடிய அற்பன புனிதமான இந்த நிலம் அஞ்ஞானை விட்டு அருள்ஞான தொல்லை தொட்டு மெஞ்ஞான வீடு பெறுவதற்கலம் என்ற அடிப்படையிலே இங்கே வேள்விகள் செய்து இறைவன் திருவடிகளை சேரக்கூடிய ஒரு அற்புதமான இடம். இப்படிப்பட்ட இடத்துல இயற்கையின் பிறப்பிடமாக முருகு என்றால் அழகு என்று சொல்வார்களே, அந்த சொல்லுக்கு தகுந்தாற் போன்ற அற்புதமான ஒரு பசுமை புரட்சி. ஆகவேதான் இடமகன்ற புவி மடந்தைக்கு அலைநீராடை மலை திரு ஸ்தலங்கள் என்று சொன்னார்கள். ஆகவே இந்த உலகத்துல புவி மடந்தை என்று சொல்லக்கூடியதற்கு கடல் நீரே ஆடை, இந்த மலைகளெல்லாம் ஸ்தலங்கள். ஆகவே இந்த இருள் என்ற போர்வை நீக்குவதற்காக உதயகிரியில் தோன்றுகிறான் உலக விளங்க ஒளிரும் இரவி என்று சொன்னான். ஆகவே இந்த இருட்போர்வையை அகற்றுவதற்காக சூரிய பகவானுடைய வெளிச்சம் வந்தவுடனே, அதாவது இந்த மலை போன்ற வந்த துன்பமெல்லாம் பனி போல் போய்விடும் என்பார்களே, அதற்கு ஒரு பொருத்தமான அற்புதமான இந்த இடம். இப்பேற்பட்ட இடத்திலே காதல இருவர் கருத்தரிமித்து ஆதரவு விட்டது இடம் என்றபடி ஒரு ஆணாகப்பட்டவனும் பெண்ணாகப்பட்டவனும் இந்த குறிஞ்சி நிலத்தின் இனத்தின் விதிப்படி தன்னை மனதார காதலித்து அந்த பெண்ணுடைய அங்க லட்சணங்களை வர்ணிக்கின்ற அந்த கவிஞருடைய வரிகளை நாம் எண்ணி பார்க்கின்ற வேளையிலே வழக்கம் போல வருடந்தோறும் பாடினாலும் கூட இன்றைக்கு பாட வேண்டும் என்று தம்ப நண்பர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க.